இரண்டாவது உணவகம் பூதத்தாழ்வார் உணவகம். பசி உயிர் போய்விடும் போல் இருக்கிறதே என்று எண்ணிக்கொண்டே பூதத்தாழ்வார் உணவகத்திற்கு சென்றான் அந்த சேதனன். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக என்ற பாசுரத்தை மனமுருகப் பாடிக்கொண்டிருந்தார் பூதத்தாழ்வார். நெய் என்று பாடவே இவரை கேட்டால் நமக்கு நிச்சயமாக நல்ல நெய் பிரசாதம் கிடைக்கும் என்று அவரை உரக்க கூப்பிட்டான். சுவாமி, அடியேனுக்கு மிகவும் பசிக்கிறது, இங்கு ஏதாவது உணவு கிடைக்குமா என்றான். அவனுடைய குரல் கேட்டு வெளியே வந்த பூதத்தாழ்வாரை நோக்கி, பொய்கை ஆழ்வார் உணவகத்திற்கு சென்றிருந்தேன். அவர் ஏதோ இரு பாசுரங்களை எழுதி கொண்டு வந்து, நான் தினமும் இதைத்தான் அனுசந்தானம் பண்ணுவேன், நீயும் இதை அனுசந்தானம் பண்ணினால் உனக்கு பசி போய்விடும் என்று சொன்னார் சுவாமி. அது எப்படி சுவாமி பசியை போக்கும்? நீர் எனக்கு ஏதாவது சாப்பிடுவதற்கு தர முடியுமா என்றான் அந்த சேத்தனன். ஆமாம் ஆமாம், அவர் எப்போதும் அப்படித்தான். அடியேன் உணவுக்கு அதிகமாக கொடுக்கிறேன், இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு உள்ளே போனார் பூதத்தாழ்வார். கையில் ஒரு சதுரமான மரப்பெட்டி. அதில் உள்ள சித்திரங்கள் கண்ணை பறிக்கும்படியாக இருந்தது. அந்த பெட்டியை அவன் கையில் கொடுத்து, நான் தினமும் நாக்குக்கு ருச்சியாக இதை மட்டும்தான் சாப்பிடுவேன், நீயும் நிழலார அங்கே மரத்தடியில் உட்கார்ந்து சாப்பிடு என்றார். சேத்தனன் முகத்திலோ கொள்ளமாளா வெள்ளை இன்பம் தலை தூக்கியது. பெட்டியோ மிகவும் கனமாக இருந்தது. அவரை பார்த்து கையை கூப்பிட்டு விட்டு மரத்தடியில் உட்கார்ந்து மெதுவாக அந்த பெட்டியை திறந்தான். மேலே பலவிதமான கூழாங்கற்களும் சோழிகளும் வைக்கப்பட்டிருந்தது. அவற்றையெல்லாம் ஒதுக்கிவிட்டு பார்த்தவனுக்கு பெரிய அதிர்ச்சி. அங்கே அழகான பாசுரங்கள் பல எழுதப்பட்டிருந்தன. அப்படி என்னதான் எழுதினார் என்று பார்க்கலாம். ஏத்திய நாவுடையேன் பூவுடையேன் நின்னுள்ளி நின்னமையால் காவடியேன் பட்ட கடை. ரட்சகனான உன்னை மனப்பூர்வமாக எண்ணி இருப்பதனால் உன்னை துதிப்பதையே சுபாவமாக உடைய நாக்கை உடையவனாயிருக்கிறேன். உனக்கு அடியவனாயிருக்கும் பெரும் பதவியை பெற்றிருக்கிற நான் வெகு காலமாக அடைந்துள்ள தாழ்வுகளை போக்கி அருள வேண்டும். இரண்டாவது பாசுரம். நமக்கென்னும் மாதவனே என்னும் மனம் படைத்து மத்தவன் பேர் ஓதுவதே நாவினால் ஓத்து. நமக்கு எல்லா காலத்திலும் எம்பெருமானே சரணம் என்று துணிந்திருக்கும் நெஞ்சை உடையராய் அதற்கு பின்பு அத்திருநாமமானது திருநாமங்களை சங்கீர்த்தனம் பண்ணுவதே நாவுக்கு ஓதுவதற்கு உரிய செயலாகும். மூன்றாவது பாசுரம். அறம் தாங்கும் மாதவனே என்னும் மனம் படைத்து மத்தவன் பேர் ஓதுவதே நாவினால் ஒள்ளு. தர்ம சம்ஸ்தாபனம் பண்ண வல்ல திருமாலே என்று கூவி அழைக்கும்படியான உறுதி கொண்டு மேலும் அவனது திருநாமத்தை நாவினால் சொல்லுவதையே பிராப்தம் என்று அனுசந்தித்திருப்பாயாக.
இதை பார்த்தவுடன் விலை உயர்ந்த பெட்டி ஆனாலும் அவனுடைய பசிக்கு எதுவும் கிடைக்கவில்லையே என்ற கோபத்தினால் அந்த பெட்டியை மரத்தடியில் வைத்துவிட்டு அங்கேயே உட்கார்ந்து கொண்டிருந்தான்.
பூதத்தாழ்வாரிடமும் ஒன்றுமே கிடைக்கவில்லையாமே. ஐயோ பாவம், பேயாழ்வாராவது தருகிறாரா என்று பார்க்கலாம்.